பேர் அந்தோணி அம்மா, sathankulam. எனக்கு மறுநாள் வந்து க்ளீன் பண்ணதுக்கு வந்த உடனே அங்கே அணை கிடச்சிச்சு. அவங்கக்கிட்ட கொண்டு மண்டபக்காரர்கிட்ட கொண்டு ஒப்படைச்சிட்டு வந்துட்டோம்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran.
தனது ஏழ்மையிலும் நேர்மை தவறாமல் காணாமல் போன ஒன்றரை பவுன் செயினை பத்திரமாக மீட்டுக் கொடுத்த ஏழை மூதாட்டியின் செயல் அனைவரின் பாராட்டையும் பெற்று வருகிறது. தூத்துக்குடி மாவட்டம் sathankulamத்தை சேர்ந்த ஓய்வு பெற்ற பேராசிரியர் ராமச்சந்திரன் இவரது குடும்ப வளைகாப்பு நிகழ்ச்சி கடந்த டிசம்பர் பதினேழாம் தேதி அங்குள்ள திருமண மண்டபம் ஒன்றில் நடைபெற்றது. இந்த நிலையில் நிகழ்ச்சிக்கு வந்திருந்த பேராசிரியர் ராமச்சந்திரனின் உறவினர் பெண் ஒருவரின் ஒன்றரை பவுன் செயின் நிகழ்ச்சி நடந்த அன்று காணாமல் போனதாக கூறப்படுகிறது. இது குறித்து பேராசிரியர் ராமச்சந்திரன் திருமண மண்டப நிர்வாகியான அந்தோணிராஜ் என்பவரிடம் கூறியுள்ளார். அதன் பேரில் மண்டபத்தில் பணியாளராக வேலை செய்யும் அந்தோணியம்மாள் என்பவரிடம் செயின் தொலைந்து போனது குறித்து கூறப்பட்டது. இதைத் தொடர்ந்து மண்டபம் முழுவதும் செயினை அந்தோணியம்மாள் தேடி பார்த்துள்ளார். மண்டபத்தில் நாற்காலிகள் அடுக்கி வைத்திருக்கும் இடத்தின் அருகே செயின் இருப்பதை கண்டுபிடித்துள்ளார் அந்தோணியம்மாள். மண்டப நிர்வாகி அந்தோணிராஜ் மூலம் sathankulam டிஎஸ்பி அருளிடம் கண்டுபிடிக்கப்பட்ட செயினானது ஒப்படைக்கப்பட்டது. அப்போது செயினை வாங்கி கொண்ட பேராசிரியர் ராமச்சந்திரன் தனது செயினை பத்திரமாக தேடி கண்டுபிடித்து நேர்மையுடன் ஒப்படைத்ததை பாராட்டும் விதமாக பத்தாயிரம் ரூபாய் பணத்தை மூதாட்டி அந்தோணி அம்மாளுக்கு டிஎஸ்பி அருள் மூலமாக பரிசாக கொடுத்தார். மேலும் டிஎஸ்பி அருள் மூதாட்டி அந்தோணி அம்மாளின் நேர்மையை பாராட்டும் விதமாக சால்வை அணிவித்து கௌரவித்தார். இதில் நெகிழ வைத்த நிகழ்வு என்னவென்றால், அந்தோணி அம்மாள் கடந்த இரண்டு வாரங்களுக்கு முன்பு தனது மூக்குத்தியை அருகே உள்ள ஒரு கடையில் அடகு வைத்து இரண்டாயிரம் ரூபாய் கடன் வாங்கியதாக கூறப்படுகிறது. தனது ஏழ்மை நிலையிலும் நேர்மையுடன் ஒன்றரை பவுன் செயினை கண்டுபிடித்து ஒப்படைத்தது அனைவரையும் நெகிழ வைத்தது.
பேர் அந்தோணி அம்மா, sathankulam. எனக்கு வனிதா மண்டபத்தில் வேலை பார்க்கும். அன்னைக்கு இப்போ ஃபங்க்ஷன் வச்ச அன்னைக்கு வெளில வந்த அன்னைக்கு ஃபங்க்ஷன் அன்னைக்கு ஒரு பொருள் காங்கலை, செயின் காங்கலைன்னுட்டு தே கண்டுபிடிச்சா எடுத்துதா அந்தோணி பாருங்க அப்படின்னு சொன்னாங்க. நம்ம அன்னைக்கு எங்களுக்கு அம்படையில் பார்த்தோம், கிடைக்கல. மறுநாள் வந்து க்ளீன் பண்ணதுக்கு வந்த உடனே அங்கே அணை கிடச்சிச்சு. அவங்கக்கிட்ட கொண்டு மண்டபக்காரர்கிட்ட கொண்டு ஒப்படைச்சிட்டு வந்துட்டோம். டிஎஸ்பி சார் எங்களுக்கு பாராட்டி பொருள் தொலைஞ்சவங்க பத்தாயிரம் கொடுத்து எனக்கு ப பரிசு தந்தாங்க.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran.